நூறு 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 நூறு
ஐநூறு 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 யாருக்கா இருக்கு? ஐநூறு ரூபா.
நூறு ரூபாய் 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 வாங்களே.
ஐநூறு ராத்திரமா ஐநூறு ஐநூறு வெள்ளை ஐநூறு ரூபா. ஏ கறிக்கு யாருக்கா வெறும் ஐநூறு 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 வேணும் மேடம் ஐநூறு ரூபா. ஒன்றரை கிலோக்கு ஐநூறு. ஏ முருகேசன ஐநூறு ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ஐநூத்தி இருபது ஐநூத்தி இருபது ஐநூத்தி இருபது எனக்கு ஐநூத்தி இருபது ஐநூத்தி இருபது ரூபா.
நூறு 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 கேளுக்கா? நூறு ரூபாய் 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 நூத்தி பத்து இருபது நூத்தி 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 முப்பது.
இது யாருக்கா?
அம்மா நூத்தி முப்பது ரூபா வேணாம்னு கேள்வி.
ஏ ராளைக்கா வேணாக்கா இரநூறு இரநூறுக்கா வேணாக்கா இரநூறு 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 இரநூறுக்கா வர்றாள் இரநூறுவா.
நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது. அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே.
ஏ யாரு இருக்கா? வெறும் இரநூறு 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 இரநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது வேணுமானா இரநூத்தி அறுபது.
நூத்தி முப்பது ரூபா தாங்கண்ணே.
இது இரநூத்தி அறுபது எழுபது.
அண்ணா கொஞ்சம் இங்கிட்டு வாங்கண்ணே.
அண்ணா எடுங்க இருநூத்தி எழுபது ரெண்டாயிரத்தி ரெண்டு
நூத்தி இருபது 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 நூத்தி இருபது
வேற இது இது யாருக்கு? பையன் எடுங்க. ஏ ராளைக்கிழ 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 ஐநூறுக்கா வேணாக்கா ஐநூறு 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 ஐநூத்தி பத்து இருபது முப்பது ஐநூத்தி முப்பது ஐநூத்தி நாற்பது நாற்பது ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி அறுபது எழுபது ஐநூத்தி எழுபது ஐநூத்தி எழுபது யாருக்காடு?
நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நின்னுங்க தரேன். நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது ரூபாய் நூத்தி இருபது ரூபாய் நூத்தி இருபது ரூபாய்.
ராணிக்கு ஐநூத்தி எழுபது ஐநூத்தி எழுபது சுமார் ஐநூத்தி எழுபது ரூபா. ஐநூத்தி எழுபது யாருக்கு? ஐநூத்தி எழுபது வெறும் ஐநூத்தி எழுபது ஐநூத்தி எழுபது ஐநூத்தி எழுபது நாச்சியாரம் ஐநூத்தி ஐம்பது.
அட்டை தாங்கம்மா. ரெண்டு ஆள் எடுத்துக்கோங்கம்மா. ரெண்டு
ஏ ராளைக்கிழ ராளைக்கிழ ரா என்ன பையன்
நூத்தி இருபது ஆள் வெளியே எடுத்துக்கோங்க.
எது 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 நம்ம ஐயே நட்டு போயிட்டு காலுக்கிட்ட அது நட்டு போடு போது சும்மா நீ யாழக்கிழமை.
ஏ ராளைக்கிழ ராளைக்கிழ மன்னர் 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 மன்னர். ஏ ராளைக்கிழ இருநூறு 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 யாருக்கா போயினாக்கா இருநூறு ரூபாய்க்கு ஆளு. ஏ இருநூறு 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 எனக்கா? ஏ இருநூறு ரூபா யாருக்கா இருக்கா?
நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது
இருநூறு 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 இருநூறுக்கா இருநூறு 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 இருநூறு.
ஒன்று ரெண்டு போகாம இருக்கும். அது குழம்பு ரைட்டா
இக்கா குயினக்கா நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது ரூபா யாரு கிடைக்க?
மேல கொண்டா. வினிதாக்கா இருக்கா?
எடுக்கா முந்நூறு ரூபா. ஏ கிழக்கா கிழக்கா குயினாக்கா கிழக்கு ஐநூறு ரூபா. ஐயோ ராணிக்கா கிழக்கு ஐநூறு.
நானூறு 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 நானூறு
ஏ கிழக்கு கிழக்கா ஏ முன்னூறு முன்னூறு முன்னூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது ராணிக்கா. ஏ கேள்விக்கா கிழக்கா முன்னூத்தி எண்பது ரூபா. பெரிய கிழக்கா முன்னூத்தி எண்பது. ஊழி கிழக்கா முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது நானூறு நானூறு நானூத்தி பத்து நானூத்தி தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு வேணும் மேடம் நானூத்தி தொண்ணூறு ஐநூறு ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி நாற்பது.
Sharmi sister, hi sister, good morning.
ஏ யாருக்காடு இருக்கா? வெறும் ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி ஐம்பது ரூபாக்கா.
ஐம்பது முன்னூத்தி ஐம்பது. வினிதாக்கா இருக்கா? முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது அறுபது
அறுபது ஐநூத்தி அறுபது எழுபது ஐநூத்தி எழுபது எண்பது தொண்ணூறு அறுநூறு அறுநூத்தி பத்து
பத்து பண்ணலாம்.
எழுபது
அறுநூத்தி பத்து அறுநூத்தி பத்து வே அறுநூத்தி பத்து ரூபாண்ணே. இருபது முப்பது.
முன்னூத்தி எழுபது.
ஏக்கா இங்க ஒண்ணு அரை அடி இருக்கு ஒரு கிளைக்கும். அக்கா எடுங்க.
ஈச்சம்மா வாங்க.
நான் அறுநூறு அள்ளி போடு. நான்
அறநூறு. ஏ என்னக்கா இந்த வரேன். ஏ ராளைக்கிழ ராளைக்கிழ ஐநூறு எனக்கு ஐநூறு ஐநூறு ஐநூறு. இது ஆனது அது.
ஒயிட் வேண்டாம் வேண்டாம், ஃப்ளவர் மட்டும்.
ஏ ராளைக்கிழ ஐநூறு ஐநூறு ஐநூறு. ராள் யாருங்க? நாச்சியாரமா? ஏ நாச்சியாரமா ஐநூறு ரூபா.
ஏ பாலு ஏடா இதா?
ஏ யாரு காடுலுக்கு ஐநூறு? ஆமா.
ஆ
ஏ ஐநூறு நாச்சியாரமா? நாச்சியாரு முருகேசன கேட்டுக்கிறேன்.
ஆ பத்து
ஐநூறு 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 ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ஐநூத்தி இருபது ஐநூத்தி இருபது ஐநூத்தி இருபது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது நிறைய இருக்கு.
ஐநூற்றம்பது
ஐநூத்தி ஐம்பது அறுபது ஐநூத்தி எழுபது ஐநூத்தி எண்பது அறநூறு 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 அறநூறு. என்ன எடுங்க.
இருநூத்தி முப்பது இருநூத்தி முப்பது இருநூத்தி முப்பது இருநூத்தி முப்பது
வார வார ஆனந்தா. ஏக்கா உனக்கா நானூறு நானூக்கா உனக்கா நானூறு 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 நானூறு. ஏ நானூறு ரூபா யாருக்கா இருக்கா? வெறும் நானூறு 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 ரூபா வரியாளே. ஏ நானூறு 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 நானூறு. ஏ ராலு யாருக்கா இருக்கா? வெறும் நானூக்கா குயினக்கா நானூத்தி பத்து நானூத்தி பத்து நானூத்தி இருபது நானூத்தி இருபது நானூத்தி இருபது நானூத்தி முப்பது நாற்பது ஐம்பது தொண்ணூறு
இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது இருநூத்தி இறால் வேணுமா உங்களுக்கு?
ஐநூறு ஐநூத்தி பத்து
ஏம்மா இறால் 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 கறி இருக்கா? இருநூத்தி இருபது முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது
ஐநூறு. இந்த வாரம் எங்க
இருநூத்தி நாற்பது ரூபாய். ராணியை எடுத்துக்கோக்கா.
நண்டைகள் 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 நூறு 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 நண்டு வேறு நூறு நண்டு வேறு நூறு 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 நூறு.
இருநூத்தி நாற்பது அந்த அக்காவுக்கு. அடுத்தது அடுத்து சரி வரல வரல.
ஐயா நண்டு நூறு ரூபாய் கேள்வி இருக்கா? இருக்கா நண்டு நூறு ரூபா.
இருநூத்தி நாற்பது மெட்ராஸ்
நண்டு நூறு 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 நூறு. நாச்சியாரமா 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 எழுபது ரூபா. மூணு கிலோ எழுபது. ஏ தோரண எழுபது எண்பது. ஏ நாச்சியாரமா எண்பது. நான் நூறு அடிச்சிட்டேனே. நூறு ரூபா தோரண நூறு தோரண நூறு. ஏ மணல கிலோ மணல
அறநூறு.
ஐயோ, மழை வருதான்னு பாரு.
ஆனா மூணு கிலோயா?
இருக்கா?
கிளைக்க கிளைக்க உங்களுக்கு நீல உங்களுக்கு அது ஈச்சம்மா. அக்கா நூறு அக்கா நூறு மணல கிலோ மணல கிலோ அக்கா உனக்கா மணல நூறு ரூபாக்கா. ஏ நாச்சியாரமா நூறு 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 நூறு. மெதுவா குப்புற விழுந்துடாதீங்க. ஏ நூறு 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 நூத்தி பத்து. ஏ முருகேசனா. ஏ வேணுமா நூத்தி பத்து நூத்தி இருபது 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 நூத்தி இருபது. யாருக்கா மணலா நூத்தி இருபது. வெறும் நூத்தி இருபது. துரணமா நூத்தி இருபது நூத்தி இருபது.
இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது ரூபாய்.
இந்த வந்துரு வார வார ஒருத்தர் கூட்டுறேன்.
சீலா பாறை.
இது யாருக்குள்ளது? ஆனந்தா.
அது அவ விட்டு அந்த நண்டை மட்டும் கொடுங்க.
ஏ கிளைக்கா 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 நானூறு கிளைக்கா கிளைக்கா நானூறு. ராணிகா மெட்ராஸ் ராணிகா. ஏ ராணிகா காவியாக்கா கிளைக்கா நானூறு. யாருக்கு இது?
அன்சியா.
ஏ ஐநூறு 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 ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ஐநூத்தி கிளைக்கு ஐநூத்தி பத்து ரூபா. ஏக்கா குயினாக்கா ஐநூத்தி பத்து. இது ஐநூத்தி பத்து ஐநூத்தி இருபது ஐநூத்தி இருபது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது அறநூறு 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 வேணுமா அறநூறு ரூபா. ஏக்கா அறுநூத்தி பத்து அறுநூத்தி இருபது. ஏ மெட்ராஸ் ராணிக்கா வேணுமா அறுநூத்தி இருபது. அக்கா வேணுமா அறுநூத்தி இருபது ரூபா. அறுநூத்தி இருபது அறுநூத்தி இருபது அறுநூத்தி முப்பது நாற்பது ஐம்பது அறுபது.
நண்டை கொடுங்க நண்டை. அது அள்ளி போடுங்க.
ஏ அடுத்த கிளை கிளைக்கா.
இருபது நூத்தி இருபது நண்டு நூத்தி இருபது யாருக்கா வீட்டுக்காவா?
ஏ கிளை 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 கிளைக்கா முன்னூறு முன்னூறு கிளைக்கா முன்னூறு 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 வைக்கா வீணக்கா இக்கா முன்னூறு முன்னூறு முன்னூத்தி பத்து இருபது இருபது முப்பது நாற்பது நாற்பது ராணிக்கா. ஏ கிளைக்கா முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது அறுபது நானூறு நானூறு நானூத்தி பத்து நாற்பது நானூத்தி ஐம்பது. ஏ நானூத்தி ஐம்பது கிளைக்கா நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது ஐநூறு ஐநூறு ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து. ஏ யாருக்கா இருக்கு ஐநூத்தி பத்து.
அறுபது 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 அறுபது
ஏ செப்படி கொடுவா எல்லாம் அடுத்த முன்ன இக்கா இக்கா நானூறு ஆயிரம் முன்னூறு மட்டும் இக்கா குயினாக்கா இக்கா குயினாக்கா இக்கா இக்கா கொடுவா செப்படி எல்லாத்தையும் முந்நூறு ரூபா. ஐயா முன்னூறு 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 தொலை முன்னூறு இருக்குதா? நாச்சியாரம் எவ்வளவு நாச்சியாரம் முந்நூறு ரூபா. ஐயா முன்னூறு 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 கொடுவா முன்னூறு கொடுவா முன்னூறு கொடுவா முன்னூறு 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 இருநூறு நாச்சியாரம் இருநூறு ரூபா. ஏ இருநூறு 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 சின்ன கொடுவா இருநூறு ரூபா கிடைக்கும் இருநூறு கொடுவா நல்ல மீன் கொடுவா செப்படி இருநூறு இருநூறு இறக்கா குயினாக்கா இருநூறு
யூடியூப் ஓடுது. சத்தமே வர மாட்டேங்குது. இவங்க கூப்பிட சத்தம்.
லைவ்.
இருநூறு இருநூத்தி பத்து நவுலுங்க இருநூத்தி பத்து நவுலுங்கம்மா ரெண்டு சேர்த்து இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி இருபது முப்பது
இவங்க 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 சொல்றது கேட்குமோ? நான் ஒரு நாள் பார்த்த மாதிரி இல்லை. நம்ம லைன் கடற்கரை
என்னென்ன
ஐம்பது ரூபா
யூடியூப்ல நான் ஒன்றும் பார்த்த மாதிரி இல்லையே. நம்ம கடற்கரை பார்த்த மாதிரி இல்லையே.
முந்நூறு
என் சேனல் அடிச்சா வரும்.
இருநூத்தி தொண்ணூறு முந்நூறு நாற்பது அறுபது முன்னூத்தி அறுபது ரூபாய் முன்னூத்தி அறுபது ரூபாய் முன்னூத்தி அறுபது ரூபாய் எழுபது முன்னூத்தி எழுபது.
முந்நூறு சக்தியாது ராட்சி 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 அடிச்சு. ஏ நண்டைகள் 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 நான் பிரியா பிரியா நண்டைகள் நண்டை துறை நூறு ரூபாய். ஐயா நண்டை நூறு நூறு மூணு கிலோ நூறு மூணு கிலோ நூறு. அடுத்த வணக்கம்.
கேளு.
அதுல முதல்ல போல ஐயா ஐயா நூத்தாம்பது நூத்தாம்பது நூத்தம்பது யாருக்களுக்கு வெறும் நூத்தாம்பது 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 நூத்தாம்பது.
என்ன தளிக்கங்க அள்ளி போட்டு
அறுபது வீணக்கா நூத்தி அறுபது. ஐயா நூத்தி எழுபது. ஐயா குயினக்கா எடுக்கா நூத்தி ஐம்பது ரூபா. யார் நின்றது பிரியா அம்மாவா? இருபது ரூபா குறைப்பு முறைக்காதீங்க.
வரல.
ஏ ராளைக்கால ராளைக்கால ராளைக்கா குயினக்கா நாத்தியாரம் நாத்தியாரம் யார் கடை? ஏ ராளைக்கால ஐநூறு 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 எவ்வளோ? ஏ நானூறு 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 நானூத்தி பத்து நானூத்தி நானூத்தி நானூறு நானூத்தி பத்து நானூத்தி பத்து நானூத்தி இருபது நானூத்தி இருபது நானூத்தி இருபது இல்லை நானூத்தி முப்பது ரூபா நானூத்தி முப்பது நானூறு ராள் ஏழு ரெண்டு கிலோ நானூத்தி முப்பது. இங்க குயினக்கா நானூத்தி முப்பது நானூத்தி நாற்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி எட்டு நானூத்தி ஐம்பது. ஏ யாருக்கா ராள் கேளுக்கா வெறும் நானூத்தி ஐம்பது நானூத்தி நாத்தியாரமா நானூத்தி முப்பது ரூபா நாத்தியாரம் நானூத்தி முப்பது.
நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது எழுபது
ஏடா கொடுங்க மாமா சீக்கிரம். வேற எது? ஏ குயினாக்கா டைகர் அறுநூறு ரூபாய்க்கா வா அங்க முடிஞ்சிட்டு. ஏ குயினாக்கா அறுநூறு அறுநூறு டைகர் குமார டைகர்.
இருண்டு
ஏ குயினாக்கா அறு குயிக்கா குமார் டைகர் அறுநூறு ரூபா.
ஏழு நூறு
ஐயா அறுநூறு அறுநூறு எவ்வளவு? ஏக்கா எழுநூறுவா குயினாக்கா எழுநூறு எழுநூறு எழுநூத்தி ப கேட்டு வேண்டாம் கூட எழுநூத்தி பத்து எழுநூத்தி இருபது எழுநூத்தி ஓபிஎஸ்ஆ குமார் எழுநூத்தி இருபது. ஏ எழுநூத்தி தொண்ணூறு எண்ணூறு.
நூத்தி இருபது நூத்தி இருபது இருபது நூத்தி இருபது
ஏ எண்ணூறு அடிக்குவா குமார் எண்ணூறு. ஏ டைகர் ஐக்கால வெறும் எண்ணூறு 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 ஆச்சாரமா எண்ணூறு எண்ணூறு எண்ணூறு.
இருபது ரூபாய் நூத்தி நூத்தி இருபது ரூபாய், நூத்தி இருபது ரூபாய். நண்டு நூத்தி முப்பது ரூபாய், நூத்தி நூத்தி.